பிரதமர் நரேந்திர மோடியை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நேரில் சந்தித்து பேசினார். அத்துடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்தித்து ஆளுநர் ஆலோசனை நடத்துவார் என்று கூறப்படுகிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இன்று சந்தித்து பேசும்போது தமிழக அரசியல் நிலவரம், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட விஷயங்களை உள்துறை அமைச்சரிடம் தமிழக ஆளுநர் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. நியோமேக்ஸ் மோசடி வழக்கில் அந்நிறுவன சொத்துக்களை முடக்க மனு தாக்கல் செய்தவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லாததால் ஏன் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பி உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தியை பதிவு செய்துள்ளது. நீட் தேர்வு ஆள்மாறாட்ட மோசடி வழக்கில் சிபிசிஐடி விசாரணையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தியை பதிவு செய்துள்ளது. போலி ஆவணம் வாயிலாக நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் அபகரிப்பு, கொலை மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட வழக்குகளில் தேடப்பட்டு வந்த அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கேரளாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவண்ணாமலை கிரிவல மலையில் உள்ள சட்டவிரோத கட்டடங்கள் குறித்து ஆய்வு செய்ய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைத்த சென்னை உயர்நீதிமன்றம் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. ஆடி மாதம் முதல் தேதியை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் சார்பில் திருப்பதி திருமலை வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலுக்கு வஸ்திர மரியாதை செய்யப்பட்டது. முகலாய மன்னர்களின் படையெடுப்பின் போது அவர்களிடம் நம்பெருமான் விக்கிரகங்கள் சிக்காமல் இருப்பதற்காக திருப்பதி மலையில் வைத்து ஐம்பது ஆண்டுகள் விக்கிரகங்கள் பாதுகாக்கப்பட்டன. அதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் சார்பில் ஆடி மாதம் முதல் தேதி ஆந்திர மாநிலம் திருமலை வெங்கடாச்சலபதி பெருமாளுக்கு வஸ்திர மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து வஸ்திரங்கள், குடைகள், மலர் வகைகள், பழங்கள், மஞ்சள், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் திருப்பதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வெங்கடாச்சலபதி பெருமாளுக்கு வழங்கி வஸ்திர மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதிமுக ஆட்சியில் ஏற்பட்ட அதிக இழப்பால் வட்டி செலவு அதிகரித்தது உள்ளிட்ட காரணங்களால் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்று மின் வாரியம் தெரிவித்துள்ளது. தங்கம் கடத்தல் தொடர்பாக சென்னை அண்ணா சாலை மற்றும் எழும்பூரில் உள்ள வணிக வளாக கடைகளில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். வெளிநாடுகளில் இருந்து சென்னை விமான நிலையம் வாயிலாக அறுபது நாட்களில் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்ட விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது குறிப்பிடத்தக்கது.
பத்து மாவட்ட ஆட்சியர்கள், மூன்று மாநகராட்சி கமிஷனர்கள் உட்பட அறுபத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ஒரே நாளில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்கின் பினாமி வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவமனைகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் பிசியோதெரபிஸ்டுகளுக்கு ஊதிய உயர்வு கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தேசிய சுகாதார குழுமத்தின் கீழ் அரசு மருத்துவமனைகளில் ஒப்பந்த அடிப்படையில் பிசியோதெரபிஸ்டுகள் என்ற இயன்முறை மருத்துவர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் அரங்கம் அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு தேசிய நலவாழ்வு குழும இயன்முறை மருத்துவர்கள் சங்க தலைவர் கருணாநிதி இது பற்றி கூறும்போது, ஒப்பந்த அடிப்படையில் பல ஆண்டுகளாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகிறோம். எங்களுக்கு ஆயுஷ் மற்றும் பல் டாக்டர்களுக்கு இணையாக மாதம் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். கொரோனா காலத்தில் பணியாற்றிய இயன்முறை மருத்துவர்களுக்கு அரசு பணியின் போது ஊக்க மதிப்பெண் வழங்க வேண்டும். வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஆண்டுக்கு ஐந்து சதவீத ஊதிய உயர்வு போன்ற பண பலன்களை வழங்க வேண்டும். அரசின் கவனத்தை பெறும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம் என்று கூறியுள்ளார். போலி உரங்களை தயாரித்து விற்பனை செய்த நிறுவனங்களிடம் விளக்கம் கேட்டு வேளாண் துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வேளாண் துறையிடம் அனுமதி பெற்ற நிறுவனங்கள் வியாபார நோக்கத்தில் போலியான உரங்களை தயாரித்து விற்கின்றன. அவற்றை வாங்கி பயன்படுத்தும் விவசாயிகள் மகசூல் இழப்பு, பயிர் பாதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் நஷ்டத்தை சந்திப்பது குறிப்பிடத்தக்கது. திண்டிவனம் அருகே இரண்டு சிறுமிகளை மிரட்டி பலாத்காரம் செய்த உறவினர்கள் பதினைந்து பேருக்கு தலா இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை எதிரொலியாக ஒரே நாளில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கன அடியாக உயர்ந்துள்ளது. கைபேசியில் பேசும்போதே தொடர்பு துண்டிக்கப்படும் கால் டிராப் பிரச்சனையால் கடந்த மூன்று மாதங்களில் எண்பத்து ஒன்பது சதவீதம் பேர் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். அதேபோல் வைஃபை சேவை பயன்படுத்தும் பத்து பேரில் ஒன்பது பேர் இணைய செயலிகள் மூலம் அழைப்புகளை மேற்கொண்டுள்ளனர் என்று இணைய வழி ஆய்வு நிறுவனமான லோக்கல் சர்க்கிள்ஸ் வெளியிட்ட ஆய்வு முடிவில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ரஷ்யாவுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி சென்றதற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எதிர்ப்பு தெரிவித்தார். அவரின் இந்த கருத்து அதிருப்தி அளிப்பதாக அந்நாட்டு அதிகாரிகளிடம் இந்தியா சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.